இதுபோக சலஃப் என்ற ஒரு வார்த்தை இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தில் பயன்படுத்தப்படுகிறது சலஃப் என்கிற வார்த்தை இப்போ இந்த சலஃப் என்கிற வார்த்தை புதிய வார்த்தை கிடையாது சலஃப் என்கிற வார்த்தையும் மிக பழைய வார்த்தை சிலர் சலஃப் சலஃபி என்று சொல்வதை இன்றைக்கு கேவலமாகவும் மிக கீழ்த்தரமான முறையிலும் அதை விமர்சிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறாங்க இந்த சலஃப் என்கிற வார்த்தையை விமர்சிக்க வந்தவர்கள் எல்லோரும் பித்யத்வாதிகள் தான் வரலாற்று இப்போ இன்றைக்கும் யாராவது சலஃப் சலஃப் என்கிற வார்த்தைகளை விமர்சிக்க வந்தார்களாக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் பித்யத்வாதிகள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை சலஃப் என்றால் யார் சலஃப் என்ற அரபு சொல்லுக்கு மீனிங் முன் சென்றவர்கள் என்பது சலஃப் என்ற அரபு வார்த்தைக்கு முன் சென்றவர்கள் என்பது அர்த்தமாகும் முன் சென்றவர்கள் என்ற இந்த பிரயோகம் ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவர்களுடைய ஒரு ஹதீஸ் முத்தவாத்திரான ஹதீஸிலிருந்து எடுக்கப்பட்டது ரசூல் அலிஸ்லாம் அவர்கள் சொன்னார்கள் ஹைரு குரூனி கர்ணி இன்னும் ஒரு வாயத்தில் ஹைரு நாசி கர்ணி சும்மல் லதி நயலூனகும் சும்மல் லதி நயலூனகும் மக்களில் சிறந்தவர்கள் என்னுடைய நூற்றாண்டை சேர்ந்தவர்கள் அதற்கு அடுத்த நூற்றாண்டை சேர்ந்தவர்கள் அடுத்த நூற்றாண்டை சேர்ந்தவர்கள் இது மூன்று நூற்றாண்டுகளை அல்லது மூன்று ஜெனரேஷனை குறிக்கிறது இது ஹதீஸ் மிக உறுதியான ஒரு ஹதீஸ் மூன்று நூற்றாண்டுகளில் வாழ்ந்த மக்களை சிறந்தவர்கள் என்று சான்று பகர்கிறார்கள் அந்த மூன்று நூற்றாண்டுகளில் வாழ்ந்த குர்ஆன் ஹதீஸுக்கு கட்டுப்பட்ட மக்கள் செலவுகள் என்று அழைக்கப்படுகிறார்கள் இந்த மூன்று நூற்றாண்டுகளிலும் பிரசூல்லா அலிஸ்வனுடைய காலம் அடுத்த காலம் அதற்கு அடுத்த காலம் இந்த மூன்று நூற்றாண்டுகளிலும் வாழ்ந்த குரான் ஹதீஸுக்கு கட்டுப்பட்ட மக்கள் சலஃபுகள் என்று அழைக்கப்படுவார்கள் எனவே சில அறிஞர்கள் என்ன சொன்னாங்கன்னா சலஃப் என்று மொட்டையாக சொல்லாமல் சலஃபு சாலிஹ் என்று சொல்ல வேண்டும் என்று சொல்கிறார்கள் ஏனென்றால் சில நேரங்களில் அந்த மூன்று நூற்றாண்டில் உள்ள குப்பைகளும் சலஃபென்றதுக்குள்ள புரியப்படலாம் தவறாக எனவே சலஃபு சாலிஹ் அப்போ நம்ம பயானங்களை கேட்குறோம் சலஃபு சாலிஹீன்கள் சலஃபு சாலிஹீன்கள் என்கிற பிரயோகத்தை கேட்குறோம் இதனுடைய அந்த சொல்ல சொல்லும் போதே நமக்கு என்ன படணம் என்று கேட்டால் சஹாபாக்கள் அதற்கு அடுத்த காலத்தில் உள்ளவங்க அதற்கு அடுத்த காலத்தில் உள்ளவங்க இவர்கள் இதில் சரியான கொள்கையில் இருந்தவர்கள் தான் சலஃபுகள் இப்போ உதாரணமாக ஹசனுல் பசர் ரஹ்மூல்லா ஒரு சலஃப் இமாம் ஹசனுல் பசர் ரஹ்மூல்லா ஒரு சலஃப் குர்வான் ஹதீஸை சரியான முறையில் புரிந்து கொண்டவர் அதே நேரத்தில் வாசலிபின் அத்தா ஒரு செலஃப் அல்ல பசர் ரஹ்மூல்லா அவர்களுடைய மஜ்லிஸில் உட்கார்ந்து இருந்தவர் தான் ஆனால் பிறகு அவர் என்ன செய்ய துவங்கிட்டார் என்றால் அக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பகுத்தறிவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து குர்வானை மறுப்பது ஹதீஸை மறுப்பது குர்வானுக்கு ஹதீஸ் முரண்படுவது என்று சொல்லி ஹதீஸை மறுப்பது இப்படியான நிலைக்கு அவர் வந்துவிட்ட காரணத்தில் அவரை செலஃப் லிஸ்ட்டுக்குள்ளே சேர்க்கறில்லை இப்போ செலஃபு என்றால் யார் மூன்று நூற்றாண்டுகளைச் சேர்ந்த குர்ஆன் ஹதீஸை பின்பற்றிய மக்கள் நல்ல மக்கள் இவர்கள் செலவுகள் இவர்களுடைய வழியில் செல்லக்கூடியவர்களை செலவிகள் என்று அழைப்பார்கள் இந்த வழியில் பயணிக்கிறவங்க செலபிகள் இப்போ நம்ம செலஃபுன்னு சொல்ல முடியாது நம்ம யாரு சலஃபிகள் நாம் வந்து செலஃபிகள் அவர்கள் சலப்புகள் சலஃபி என்பது ஒன்றை சேர்ந்தவர் என்பது அர்த்தம் ஹிந்தி ஹிந்துன்றால் இந்தியா ஹிந்தி என்றால் சேர்ந்தவர் அது மாதிரி சலஃப் என்றால் முன்னோர்கள் முன்னோர்கள் என்று சொல்லும்போது எல்லா முன்னோர்களும் அல்ல மூன்று நூற்றாண்டைச் சேர்ந்த ரசோல்லா அலிஸ்லாம் அவர்கள் சிறப்பித்து சொன்ன மூன்று நூற்றாண்டை சேர்ந்த முன்னோர்கள் அந்த மூன்று நூற்றாண்டை சேர்ந்த முன்னோர்கள் சென்ற வழியில் செல்கிறவர் சலஃபி மெய்மா தேய்மியா ஒரு சலஃபி அறிஞர் امام محمد بن عبد الوهاب السلفي ارنيا شيخ عبد العزيز بن عبد الله بن باز رحمه الله ابن باز بن مشروق ما جل فور السلفي سلف امام ابن تيميه سلف الله امام محمد بن عبد الوهاب الله امام شيخ ابن باز سلف الله سلفي ولا خل خلف அவங்க சஹாபாக்குடைய காலத்தில் இருந்தாலும் ஹலஃப் தான் ஹலப்ண்ட மீனிங் பின்னால் வந்தவர்கள் என்பது ஆனால் ஹலஃப் என்பது பிரயோகத்தில் என்ன அர்த்தத்தை கொடுக்கும் என்றால் யாரெல்லாம் சலஃபிக் கொள்கைக்கு மாற்றமாக இருக்கிறார்களோ சலஃபுகள் இருந்த கொள்கைக்கு மாற்றமான கொள்கையை முன்வைக்கிறார்களோ அவர்கள் அந்த காலத்தில் இருந்தாலும் சரி இந்த காலத்தில் இருந்தாலும் சரி அவர்கள் ஹலஃபுகள் இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளை அகலி சுன்னா வல் ஜமாஅ ஆ என்போர்தான் வெற்றி பெற்ற கூட்டம் அல்லாஹுடைய உதவியை பெறக்கூடிய கூட்டம் அவர்கள்தான் சத்திய கொள்கையில் இருந்தவர்கள் அவர்களுடைய கொள்கையை அறிந்து கொள்வது மிக அவசியமாகும் அந்த கொள்கை இருந்தால்தான் நம்முடைய அமல்கள் பயனளிக்கும் எனவே அக்கைதத் அகலி சுண்ணா வல் ஜமா என்ற அகலி சுன்னா வல் ஜமாத்தினுடைய கொள்கை என்ன என்பதை நம்முடைய இந்த தொடர் வகுப்பில் நாம் பார்க்க இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக நாம் அனைவரும் அதில் கலந்து கொண்டு பூரண பயனை அடைவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தோஃ ஆலமீன் வசலாம் அலைக்கம் வரமத்துள்ளா வரகாத்தூர்